அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே ஒன்று ராஜாக்கள் பதினேழு இருபத்தி மூணு. அப்பொழுது எலியா பிள்ளையை எடுத்து மேல் வீட்டிலிருந்து அவனை கீழ் வீட்டிற்கு கொண்டு வந்து அவனை அவன் தாயினிடத்தில் கொடுத்து, பார், உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் என்று சொன்னான். எலியா தங்கியிருந்த வீட்டில், எலியாவுக்கு அடைக்கலம் கொடுத்த, உணவு கொடுத்த அந்த வீட்டிலே ஒரு பையன் இருக்கிறான். அவன் திடீரென்று மரித்து விட்டான். ஆகவே அவனுக்கு எலியாவுக்கு ஆள் அனுப்பி அவனை வரவழைத்து ஜெபிக்க வைக்கிறார்கள். அப்பொழுது எலியா அந்த மேல் வீட்டுக்கு கொண்டு சென்று அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்புகிறான். எழுப்பி கீழே அந் அவனுடைய தாயினிடத்துக்கு கொண்டு வருகிற ஒரு சம்பவம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி இந்த ம அந்த தாய்க்கு இருந்த ஒரே மகன் செத்து போயிட்டான், ஒன்னே ஒன்று தான், எல்லாம் முடிந்தது என்ற நிலைக்கு அவள் வந்துட்டா. அதனால தான் அழுது புலம்பி அந்த தீர்க்கதரிசியாக எலியாவை அழைக்கிறான். எல்லாமே முடிந்து போன ஒரு நிலையில ஒரு மீண்டும் ஒரு துவக்கத்தை ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாக அந்த வீட்டிற்கு வருகிறது. ஒரு அற்புதம் நடக்கிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்விலே எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் ரொம்ப நாள் அழுத்தி கொண்டிருந்தது, அது முடிஞ்சிருச்சு என்று சொல்லுகிற அளவுக்கு உங்கள் மனநிலையே தள்ளிருச்சு. நீங்களே அதுக்கு அதை ஒத்துக்கிட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று வேற அடுத்து ஏதாவது பார்க்கலாம் என்று பின்வாங்குகிற சூழ்நிலையில் இருக்கிற உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். இல்லை, அந்த குறிப்பிட்ட காரியம் முடிஞ்சு போகலை, உயிரோடு தான் இருக்கு. என்னால் அதில் ஒரு உயிர் மீட்சி கொண்டு வர முடியும். ஆம், அன்றைக்கு தீர்க்கதரிசியின் மூலமாக செத்து போன அந்த சிறு பையன் உயிரோடு எழுப்ப முடிந்தது. மீண்டும் அவன் உயிரோடு வந்தான் என்றால், ஏன் நீங்கள் நினைத்த அந்த செத்து போன அந்த பிரச்சனை ஆண்டவரால் உயிர்ப்பிக்க முடியாதா? நீங்கள் நம்புங்கள், உங்களை கைவிட்டு போன அந்த காரியம் கைகூடி வரும். முழுகி போச்சு என்று நினைக்கிற அந்த விஷயம் மீண்டும் எழும்ப போகுது. அன்றைக்கு அப்படித்தான் இயேசு கிறிஸ்து இறந்துட்டார், சிலுவையில் அடிக்கப்பட்டு இறந்தாச்சு. அவர் அடக்கம் பண்ணிட்டாங்க. அவருடைய சரீரத்தை வச்சிருக்கிற அந்த கல்லறைகிட்ட போய் பார்க்க போகிறாங்க. அப்போது தேவதூதன் மூலமாக ஒரு சத்தம் வருது, உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் அடக்கம் பண்ண அந்த இடத்துல வந்து தேடுறீங்களே என்ற ஒரு சத்தம் வருது தேவதூதன் மூலமாக. அப்போ அவர் எங்கே இருக்கிறார்? உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிறவர் போய் வேற இடத்துல தான் தேடணும். இந்த கல்லறை இடத்துல வந்து தேடுறீங்களே. அருமையானவர்களே, உங்கள் பிரச்சனை செத்து போகலை, அது உயிரோடு தான் இருக்குது. உங்கள் பிரச்சனை கையை நழுவி போகலை, மூழ்கி போகலை. அது உங்களுக்கான ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய ஒரு அடையாளமாகத்தான் அது இருக்குது. ஆகவே உங்களையும் என்னையும் படைத்த ஆண்டவர் இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிறவரால் உயிர்ப்பிக்க முடியும் செத்து போன பிரச்சனையை. ஆகவே இன்றைக்கு எந்த காரியத்தை குறித்து மனம் கலங்கி மனம் தளர்ந்து போய் சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களா? அந்த குறிப்பிட்ட விஷயத்துல மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்ட அனுபவத்தை காண்பீர்கள். இது தீர்க்க தரிசனமாக உங்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. ஆகவே இதை நம்புங்கள். நிச்சயமாக அந்த காரியத்துல நீங்க தான் ஜெயிப்பீங்க. அவர் உங்க மேல வச்சிருக்கிற திட்டம் மாபெரும் திட்டம். அந்த காரியம், அந்த திட்டம் எதுவும் உங்களை விட்டு போகாது, போகவே போகாது. நீங்கள் அந்த குறிப்பிட்ட விஷயத்துல ஜெயிச்சிருவீங்க. தோற்று போக மாட்டீர்கள். தோல்வி உங்களுக்கு உரியது அல்ல. அது பிசாசு, எதிரியாளி ஆன பிசாசுக்கு சொந்தம் தோல்வி. தேவ பிள்ளையே, உனக்கு தோல்வி கிடையாது. நீ எழும்பு, உற்சாகமா எழும்பு. அந்த காரியம் உயிரோடு தான் இருக்குது. உன்னை சுற்றி சுற்றி தான் வரப்போகிறது. நீ அதில் வெற்றி காண போகிற. எந்த விதத்தில் சோர்ந்து போகாதே, தைரியமாயிரு. நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே நாங்கள் சோர்ந்து போன குறிப்பிட்ட விஷயத்துல இல்லை, அது உயிரோடு தான் இருக்குது என்று எங்கள் வாழ்வை மீண்டுமாக உயிர்ப்பித்தீர். நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த நிலைமையில எந்த காரியத்தை குறித்து கலங்குனாங்களோ அதுல ஒரு உயிர் மீட்சியை கொடுத்தீர். அதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். இது வெற்றியினால் கலங்காதீர்கள்.